Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம நினைத்தது நடக்க வாராகிக்கு மஞ்சள் அரைத்து பூசும் நேர்த்திக்கடன் செய்வது எப்படி, மஞ்சள் அரைத்து பூசினால் உடனே நினைத்தது நிறைவேறும் அதிசயம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். வாராகிக்கு ஏகப்பட்ட பரிகாரங்கள் வந்து இருக்கின்றது. வா அதில் முக்கியமானது நமது கையாலேயே வாராகிக்கு மஞ்சள் அரைத்து கொடுப்பது. இதை வந்து நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்ன கேட்டாலும் வாராகி அன்னை கொடுத்து விடுவாள். வாராகி அன்னை மாதிரி பக்தர்களை அரவணைக்கக்கூடிய தெய்வம் இந்த கலியுகத்தில் வந்து கிடையாது அப்படின்னே சொல்லலாம். அதனால் நீங்கள் வாராகியை நம்பி இந்த மஞ்சளை வந்து நீங்கள் அரைத்து உங்கள் கையால் கோவிலில் போய் செலுத்திட்டீங்க அப்படின்னா உங்கள் நீங்கள் அரைத்த மஞ்சள் வாராகி அம்மனின் முகத்தில் வந்து பற்றுச்சு அப்படின்னா அன்னை மனம் குளிர்ந்து நீங்கள் வேண்டியதை நிறைவேற்றி தந்து விடுவாள். இது வந்து நீங்கள் எதிரிகள் தொல்லை இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய துயரம் போக்குவதற்கு கூட யாராலையாவது நீங்கள் கஷ்டப்படுறீங்க அப்படின்னா அதுக்கு கூட இதை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு வளர்பிறை panjami, தேய்பிறை பஞ்சமிக்கும் அனைத்து வாராகி கோவிலிலும் விசேஷ பூஜைகள், யாகங்கள், அபிஷேக ஆராதனைகள் வந்து கண்டிப்பாக நடக்கும். அதில் மிகவும் பிரசித்தி பெற்ற பக்தர்களால் நேர்த்திக்கடன் நிறைவேற்றுவதில் முக்கியத்துவம் பெற்ற இந்த மஞ்சள் அரைத்து வாராகி அன்னைக்கு பூசும் அந்த வழிபாடும் வந்து நடக்கும். இதற்கு வந்து நீங்கள் என்ன செய்கிறீங்க, கோவிலுக்கு போகிறவங்களுக்கு இது வந்து தெரியும். கோவிலுக்கு போகாதவங்களுக்கு இது வந்து புதிதாக இருக்கும். அவங்களுக்கு இது வந்து புதிதாக வித்தியாசமாக தோன்றலாம். அவங்களும் தெரிந்துக்கிற மாதிரி இதை வந்து நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாராகி அம்மன் கோவில் உங்கள் வீட்டிற்கு அருகில் இருந்துச்சுன்னா நீங்கள் ரொம்ப ரொம்ப கொடுத்து வைத்தவர்கள். அப்படி உங்கள் ஊர்லேயோ உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயோ வாராகி கோவில் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து தொடர்ந்து பஞ்சமிக்கு வந்து வாராகி அன்னை கோவிலுக்கு செல்ல முடியாது. கொஞ்சம் தூரமாக இருந்தால் மாதத்தில் அந்த ஏதாவது ஒரு பஞ்சமிக்கு அல்லது இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை நீங்கள் வந்து போகிற மாதிரி அந்த மாதிரி தான் சூழ்நிலை வந்து இருக்கும். அதனால் உங்கள் சுற்று வட்டாரத்தில் எங்கு வாராகி கோவில் இருக்குது அப்படின்னு விசாரிச்சுட்டு உங்களுக்கு சொல்ல யாரிடமும் சொல்ல முடியாத அந்த ஒரு துயரத்தை கூட வாராகி அன்னையிடம் சொல்லி அதற்கு வந்து தீர்வினை நீங்கள் எளிதாக பெற்றுக்கொள்ளலாம். இந்த மஞ்சள் அரைத்து பூசி இந்த வழிபாடு நீங்கள் செய்வதன் மூலம் முதல்ல அந்த கோவில் எங்கே இருக்குன்னு விசாரிச்சுட்டு நீங்கள் வந்து அங்கே போங்க. உங்களால் என்ன மாதிரியான பிரச்சனைகள், நீங்கள் என்ன மாதிரியான துன்பத்தில் இருக்கிறீங்க அப்படின்னு ஒரு பத்து நிமிடம் வாராகி அன்னை முன்பாக நீங்கள் வந்து விரைவிலேயே போயிடணும். இந்த மாதிரி நீங்கள் வே நேர்த்தி கடன் செய்ய போகிறீங்க அப்படின்னா நீங்கள் சீக்கிரமாகவே நீங்கள் வந்து போகணும். அந்த கோவிலுக்கு சென்று அங்கே வந்து அந்த டோக்கன் வந்து கொடுப்பாங்க. மஞ்சள் அரைத்து பூசுவதற்கு அந்த டோக்கன் வந்து ஒரு நூற்றி எட்டு நூற்றி ஒன்று இந்த மாதிரி ஏதாவது ஒரு காசு கொடுத்து நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். அந்த வந்து வாங்கி நீங்கள் அந்த மஞ்சள், அதற்குண்டான மஞ்சள் எல்லாமே அங்கே வந்து அம்மிக்கல் வரிசையாக போட்டிருப்பாங்க. இந்த கோவில் பாருங்கள், எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில்.
அங்கே வந்து இந்த மாதிரி தான் அம்மி இருக்கும். அதை வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, பெண்கள் நம்ம அங்கே தண்ணி வச்சுருப்பாங்க தொட்டியில், அதில் வந்து தண்ணியில் அந்த நம்ம உடம்பெல்லாம் வந்து நம்ம நனைச்சிட்டு அதற்கு அப்புறமா தான் இந்த மஞ்சளை வந்து அன்னைக்கு சுத்தபத்தமாக நம்ம வந்து செய்யணும். அந்த மஞ்சளை வந்து அந்த அம்மியில் வச்சு வரிசையாக நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதனால் நம்ம முறை வரும்பொழுது நம்ம அரைச்சி அதை அம்மாவுக்கிட்ட கொண்டு போய் கொடுத்துடணும். அவங்க வந்து அந்த மஞ்சளை வாங்கி அன்னை உடல் முழுவதும் பூசி விடுவார்கள். இந்த மஞ்சள் வந்து அன்னை உடம்புல இருக்கும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த துன்பங்கள், துயரங்கள் அது எல்லாத்தையும் அன்னை வந்து வாங்கி கொள்வாள். அன்னை மனம் குளிர்ந்து உங்களது கஷ்டங்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் ஒரு நொடியில் வந்து போக்கி விடுவாள். இதை வந்து நீங்கள் ஒரு முறை செய்தாலும் போதும், அல்லது நான் இத்தனை panjami க்கு வந்து செய்கிறேன், ஏழு முறை செய்கிறேன், மூன்று முறை மஞ்சள் அரைத்து நான் வந்து செய்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டிக் கொள்ளலாம். அது உங்களுடைய இஷ்டம், உங்கள் பிரச்சனையை பொறுத்து தான் அது வந்து இருக்குது. இது வந்து இந்த மாதிரி எதிரி தொல்லை இந்த கஷ்டத்திற்கு மட்டும்தானா அப்படின்றது கிடையாது. உங்கள் குடும்பத்தில் நீங்கள் கல்யாணம் ஆகணும் அப்படின்னா அதுக்கு செய்யலாம். குழந்தைங்களுக்கு ஏதாவது பாதிப்பு, நோய் நொடி இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் செய்யலாம். உங்கள் வீட்டில் யாருக்காவது உடல்நிலை சரியில்லை அப்படின்னா அதுக்கும் செய்யலாம். வேலை கிடைப்பதற்கு, குழந்தை இல்லாதவர்கள், தொழில் தொடங்குவதற்கு ஒரு சூழல் இல்லாமல் இருப்பது அவங்க செய்யலாம். நீங்கள் எந்த வேண்டுதலுக்கு வேண்டுமானாலும் இதை வந்து தாராளமாக செய்யலாம். ஆனால் அது வந்து கண்டிப்பாக நடக்கும். நூறு சதவீதம் இருநூறு சதவீதம் உங்களுக்கு வாராகி எண்ணெய் நிறைவேற்றி கொடுப்பாள் இந்த ஒரு நேர்த்திக்கடனை நீங்கள் செய்வதன் மூலம். அதனால் இதை தெரியாதவங்களோ நீங்கள் அந்த கோவிலுக்கு சென்று அதை பற்றி முதல் தடவை கூட விசாரிச்சுட்டு வந்து நீங்கள் அப்புறமா கூட செய்யலாம். அன்னையிடம் மனம் முருகி உட்கார்ந்து பத்து நிமிஷம் வந்து உங்கள் கஷ்டத்தை சொல்லுங்கள், உங்கள் வேண்டுதலை விருப்பத்தை சொல்லுங்கள். இந்த மாதிரி தாயே இதை நிறைவேற்றி கொடுங்கள், நான் இத்தனை வாரம் உங்களுக்கு வந்து செய்கிறேன், இத்தனை panjami க்கு நான் வந்து செய்கிறேன் அப்படின்னு, அல்லது ஒரு முறை கூட நீங்கள் வந்து செய்யலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இந்த மஞ்சளை வந்து நீங்கள் கொடுத்து முடித்ததுக்கு அப்புறமா அவங்க அதை வந்து எடுத்து கொஞ்சமாக உங்களுக்கு வந்து பிரசாதமாக கொடுப்பாங்க. அந்த மஞ்சளை நீங்கள் வாங்கிட்டு வந்து எல்லாரும் அந்த உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே ஒரு சுத்தமான தண்ணீரில் அந்த மஞ்சளை கரைச்சி நீங்கள் வந்து ஆளுக்கு கொஞ்சமாக சாப்பிடலாம். இந்த மாதிரி நீங்கள் அதை வந்து உள்ளே எடுத்துக்கொள்வதன் மூலம் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நோய் நொடிகள், நெகட்டிவ், உங்களை பிடித்த அந்த பீடை அனைத்துமே ஒளியும் அதிசயத்தை வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். வாராகி எண்ணெய் உங்கள் உடலுக்குள் சென்று ஒரு மேஜிக்கையே நிகழ்த்துவாள் அப்படின்னு சொல்லலாம். தீராத நோய்கள் தீரும், உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு பயம் அது வந்து நீங்கும், ஒரு மனதில் தைரியம் வந்து கிடைக்கும். இந்த மஞ்சளை வந்து நீங்கள் பிரசாதமாக சாப்பிடுவதன் மூலம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சளை தண்ணீரில் கரைத்து நீங்கள் உங்கள் வீடு முழுவதுமே தெளித்து விடலாம். இந்த மாதிரி செய்வதன் மூலம் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் யாவையும் உடனே நொடி பொழுதில் அதை வந்து காணாமல் போக செய்து விடுவாள் வாராகி தாய். பாருங்கள், இதுதான் வந்து அந்த மஞ்சள் அரைக்கிறாங்க பாருங்கள் கோவிலில் அனைவருமே. இது மாதிரி நீங்களும் தாராளமாக செய்யலாம். தேய்பிறை panjami அல்லது வளர்ப்பிறை பஞ்சமிக்கு நீங்கள் வந்து இதை தாராளமாக செய்யலாம். அன்னையிடம் உங்கள் வேண்டுதலை வைக்கலாம். யாராலையாவது உங்களுக்கு பெரிய துன்பம் வந்து இருக்குது, யார்கிட்ட சொல்கிறதுனே தெரியலை அப்படின்றவங்க வாராகி அன்னையை நம்பி நீங்கள் வந்து அந்த கஷ்டத்தை சொல்லுங்கள். இந்த வழிபாட்டை வந்து கண்டிப்பாக செய்யுங்க. நிச்சயமாக அந்த கஷ்டத்திலிருந்து உங்களை கரை சேர்த்து விடுவாள். யார் வந்து உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுறாங்களோ இல்லையோ, நிச்சயமாக வாராகி தாய் வந்து உங்களுக்கு வந்து உதவிக்கரம் நீட்டி உங்களை கரை சேர்த்து விட்டு விடுவாள். அதனால் நீங்கள் வாராகியை முழுமையாக நம்பி இந்த ஒரு நேர்த்திக்கடனை வந்து கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நீங்களே ஆச்சரியப்படும் வகையில் உங்களுக்கு வந்து அந்த பலன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். யாராலுமே தீர்த்து வைக்க முடியாத பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பாள் வாராகி அன்னை. நம்புங்க, நம்பி போங்க. வாராகியை வந்து முழு மனதுடன் நீங்கள் வந்து நம்பி, அம்மா உன்னை விட்டால் எனக்கு வேறு வழியே இல்லை, இதை உன்கிட்ட ஒப்படைச்சிட்டேன், நீ வந்து இதை வந்து செஞ்சு கொடுத்துரு அப்படின்னு உரிமையாக நம்ம வந்து வாராகியிட்ட இருந்து கேட்கணும். பாருங்கள், அந்த கோவிலில் வந்து பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எத்தனை பேர் வந்தாலும் சரி, ஆயிரம் பேர் வந்தாலும் கூட அவங்க வந்து சாப்பாடு போட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. அந்த பஞ்சமிக்கு panjami இந்த கோவிலில் வந்து இது வந்து நடக்கும். யாருக்குமே சாப்பாடு இல்லை அப்படின்ற அந்த ஒரு இதே இருக்காது. அனைவருக்கும் சாப்பாடு வந்து அங்கே வந்து போடுவாங்க. இந்த இது இதுதான் வந்து அந்த மஞ்சள் பிரசாதமாக அனைவருக்குமே கொடுப்பாங்க. நீங்கள் மஞ்சள் கு அரைத்து கொடுப்பவர்களுக்கு மட்டும் கிடையாது, எல்லோருக்குமே இந்த மஞ்சளை வந்து பிரசாதமாக கொடுப்பாங்க. நம்ம அதை வாங்கிட்டு வந்து நம்ம நம்ம சொன்ன மாதிரி ஒரு டம்ளரில் ந கரைச்சி எல்லாருமே அதை வந்து சாப்பிட்லாம். வீடு முழுவதும் அதை வந்து மஞ்சள் நீரை வந்து தெளித்து விடலாம். இது ரொம்ப ரொம்ப விசேஷம். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள், தீய சக்திகள், ஏவல், பில்லி, சூனியம் அனைத்தையுமே இது வந்து கருவறுத்து வி விரட்டி விட்டு விடக்கூடிய அற்புதமான ஒரு பொருள் தான் அன்னைக்கு சாற்றிய அந்த மஞ்சள். அந்த மஞ்சள் கிடைத்தாலே உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம்தான். வாராகியின் துணை எப்போதுமே உங்களுக்கு வந்து இருக்கும். வாராகியை முழுமையாக நம்புங்க. இந்த மாதிரியான நேர்த்திக்கடன்களை செய்யுங்கள். நிச்சயம் உங்கள் வேண்டுதல் விருப்பத்தை நிறைவேற்றுவாள். துன்பங்கள், கஷ்டங்கள், துயரத்தை வந்து காணாமல் போகச் செய்வாள் வாராகி அன்னை. ஓம் வாராகி வஜ்ரகோஷம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.